அத்தியாயம் மூன்று. அந்த நிழலின் ரகசியம். மணிமேகலை வீட்டுக்குள் நுழைந்தவுடன் அவள் மனசு ஒரு புது பதட்டத்தில் இருந்தது. அந்த நிழல் மீண்டும் அவளது முன் தோன்றியது. மெதுவாக அந்த நிழல் உயிர் பெற்றது போல நகர்ந்தது. அவள் அதிர்ச்சியோடு சொன்னாள், திவ்யா, அது நீயா? அந்த நிழல் மெதுவாக ஒளியில் நுழைந்தது. ஆம், அது திவ்யாதான். அவளது முகத்தில் அமைதியும் மர்மமும் கலந்திருந்தது. மணிமேகலை நடுங்கும் குரலில் கேட்டாள், நீ உயிரோட இருக்கிறாயா? எல்லாரும் நீ போயிட்டேன்னு நினைச்சாங்க. திவ்யா மெதுவாக சிரித்தாள். நான் போயிட்டேன் என்று எல்லோரும் நினைத்தார்கள். ஆனா நான் உயிரோடதான் இருந்தேன். மணிமேகலை, எனக்கு கிடைத்த வாழ்க்கை ரகசியங்களால் நிரம்பியது. அந்த உண்மை இப்போது வெளிச்சம் காணப் போகிறது. மணிமேகலை குழப்பமடைந்தாள். என்ன உண்மை திவ்யா? திவ்யா ஒரு பழைய பெட்டியை எடுத்தாள். அவள் அதைத் திறந்தாள். அதனுள் பழைய புகைப்படங்கள், கடிதங்கள் மற்றும் ஒரு சிறிய தங்க மோதிரம் இருந்தது. அவள் சொன்னாள், இந்த பெட்டிதான் எல்லா ரகசியங்களுக்குமான சாவி. அருணின் கடந்த காலமும் என் வாழ்க்கையும் இதில்தான் புதைந்திருக்கிறது. மணிமேகலை ஆழமாக மூச்சை இழுத்தாள். அவளது இதயம் பதட்டமாய் துடித்தது. அந்த பெட்டியில என்ன இருக்கு என்றாள். திவ்யா மெதுவாக அவளது கையை பிடித்து சொன்னாள், அதை நீ நாளை தெரிந்து கொள்ளப் போகிறாய். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வை. உண்மை எப்போதும் நமக்கு வலிக்கிறது, ஆனா அதுதான் நம்மை விடுவிக்கும். மணிமேகலை உறைந்து நின்றாள். அந்த நிழல் மறைந்தது. ஆனா அந்த ஒரு வாக்கியம் அவளது மனதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. உண்மை வலிக்கும், ஆனால் விடுவிக்கும். அந்த இரவு மணிமேகலை தூங்க முடியவில்லை. திவ்யா விட்டுச் சென்ற அந்த பெட்டி, அது ஒரு ரகசியத்தின் கதவாக இருந்தது. அவள் கண்களில் ஒரு கேள்வி மட்டும், நாளை உண்மைகள் வெளிச்சம் காணும் போது நான் அதை சமாளிக்க முடியுமா? இது Janani Universe. ஒவ்வொரு கதைவும் உணர்ச்சியோடு சொல்லப்படும்.